ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடில் நடந்த ஹைலைட்ஸையும், நேற்று அதுக்கப்புறம் முடிஞ்சு லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்துச்சுல, அதில் நிறைய விஷயங்கள் நடந்தது. அதை பற்றி வந்து இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று எபிசோடு ஹைலைட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருந்தது. மூணு போர்ஷனாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி ரோஸ்ட்டு நம்ம ரஞ்சித் அவர்களுக்கு. ஸோ பூரா பயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு எதிராக வந்து அடி அடின்னு அடித்து கிளியை ரெக்கையை பிச்சு பறக்க முடியாமல் வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ரஞ்சித் சார் வந்து கூண்டுக்குள்ளே இருக்க கிளி மாதிரி தான் அது வந்து அது வராதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியல. ஸோ கடைசி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு வாரத்தை சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வராரா அப்படிங்கிறது இந்த ஒரு வாரம் பார்த்துட்டோம்னா, வரலைன்னா ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு முடிச்சு பார்சல் பண்ணி ரஞ்சித் அனுப்பிடுவாங்க. ஸோ நிறைய பேர் கேப்டன்சி பற்றி வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் ராணவ் அவர்களை பேசுவகையில் பேசவே விடல. அவர் சொல்கிற அந்த கருத்துக்களையும் பேச விட மாட்டாரு, சொல்லவும் விட மாட்டாரு, சொன்னாலும் வந்து குறை கண்டுபிடிக்கிறார் விஜய் சேதுபதி அவர்கள். அது எத்தனை பேர் உணர்ந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து தர்ஷிகாவுடைய எவிக்ஷன்லாம் ரொம்பலாம் ப்ளே பண்ணல. அதாவது கமல் சார் எபிசோடில் எவிக்ஷன் கார்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் அப்படியே பாவலா காட்டுவார், நிறைய விஷயங்கள் பண்ணுவார். அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிடையாது. விஜய் சேதுபதி அப்படி எடுக்கிறாப்புல, எடுத்து அப்படியே காட்டிட்டு போயிட்டே இருக்காப்புல. அந்த டிங் டிங்னு மியூசிக் போடுறது கூட நின்றுது உடனே. என்னையா கொஞ்ச நேரம் 30 செகண்ட் போட விடுங்க அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸோ தர்ஷிகா கார்டை எடுத்துகிட்டு தூக்கிடுறாரு. ஸோ வெளியே வந்தும் அவங்க குறும்படம் பார்த்து பயண வீடியோ பார்க்குறாங்க, பார்த்தும் திருந்தலை அவங்க. ஏன்னா அதில் க்ளீனாக போட்டிருக்கு எப்படி வந்து கேம் மாறுச்சுங்கிறது அப்படியே அழகாக காமிச்சிருப்பாங்க. நல்லா இருந்த தர்ஷிகா நாரி போன தர்ஷிகா மாறிட்டாங்க அப்படிங்கிறது அந்த குறும்படம் போல பார்த்துட்டாங்க. அது பார்த்துட்டும் அவங்க திருந்தலைங்க. திருந்தாமல் அப்படியே வந்து ஈன்னு இழிச்சிட்டு போனது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயரு, அவங்க கொஞ்சம் வந்து இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. சரிங்களா, அது ஒரு போர்ஷன். அடுத்த போர்ஷன் வந்து இந்த கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு வச்சு ஒவ்வொருத்தவங்களா வந்து பேசினது, அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். இப்போ முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணீங்களா, வெளியே யாராவது போகும்போது அவங்க கூட நிற்கிறாரு. எனக்கு இந்த சூரிய பொம்மை கையில் இருக்கும்ல, அதை தூக்கி உடைக்கிறாங்க கல்லில். அந்த கல்லில் உடைக்கும் போது அவர் இருக்க மாட்டார் பார்த்தீங்களா, அவர் உள்ளே வந்து அப்படியே தலையை குனிஞ்சிடுறாரு. ஏன்னா அவரால் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதை ப்ராசஸ் பண்ண முடியல. அவளுக்கு வந்து ஒரு விஷயம் மனசில் வந்து ஒரு மாதிரி இருக்குது போல தெரியுது. ஏன்னா உடைக்கிறப்ப அது ஒரு சில சில உடையுது இல்லை, அது அவங்களுடைய கேமே உடையுது, வாழ்க்கையோட அந்த மாதிரி ஒரு பர்சனல் கனெக்ட் வந்து அவருக்கு ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வரமாட்டாரு. அட பாவிகளா, சிவகுமாருக்கு அப்படி தான் இருந்துச்சு, புள்ளி சுற்றி விட்டாங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி தான் சத்யாவுக்கு இருந்துச்சு. இன்றைக்கி தர்ஷிகாக்கு அதே மாதிரி தான் நிற்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி எலிமினேஷன் எடுத்து பார்த்தா தெரியும் யார் யாருக்கெல்லாம் அங்கே நின்னாரு இல்லைன்ட்டு. ஸோ முத்துக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்குது. அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த விபரீத முடிவு கூட எடுத்துக்கோங்க, ஏன்னா அது ஒரு விபரீத முடிவு தான். அதோட அந்த முத்து வந்து அருண் கிட்ட இனிமேல் பேசக்கூடாதுன்ற ஒரு முடிவு வந்து இருக்குது. அது இந்த வாரம் டாஸ்க் ஆரம்பிக்கிற முன்னாடி அருண் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட சொல்ல போகிறாரு. அதுதான் அதிர்ச்சி முடிவு.
அது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது தெரியல. முத்துக்குமரன் வந்து பக்கமாக இருக்குமா அந்த முடிவு அப்படிங்கிறத பார்ப்போம். அருண்கிட்ட இந்த மேல் நீ டாஸ்க் ஆடுப்பா, நானும் டாஸ்க் ஆடுறேன், என்கிட்ட வந்துடாத, நம்ம டாஸ்க்கை நல்லா ஆடுவோம், கடைசியாக விளையாண்டு முடிச்சிட்டோன்னா பேசுவோம், அப்படி இல்லையா வெளியே போய் பேசிப்போம், என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அது சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, கன்ஃபெஷன் ரூம் மேட்ரு எடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொருத்தரை பேசும்போது ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. ஸோ ஜெஃப்ரிக்கு உள்ளே போனவுடனே நல்லா ஆடுறீங்களான்னு கேட்குறேன். நல்லா ஆடுறேன், எனக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கும், கொஞ்சம் சொந்த வீடு வாங்கி கொடுக்கணும் சார், கொஞ்சம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஏன் நான் கப் எடுத்துகிட்டு போடா நீ அப்படின்னோடனே, இல்லை சார் எனக்கு கொஞ்சம் ரைட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இங்கே ஒரு மாதிரி இருக்குன்னொன்னே ஒரு பேப்பர் பேனா வேணுன்றேன். சரி ரைட் இது அனுப்புகிறேன், மற்றபடி கேம் ஓகே தானே அப்படின்றார். ஓகே. தீபக் வந்துட்டு கொஞ்சம் பயப்படுறாரு, வெளியே என் பேர் எப்படி சார் அப்படின்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தீபக், அடிச்சு ஆடுங்க அப்படின்றாரு. இறுக்கமாக இருக்கீங்க நீங்கள், அந்த இறுக்கத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, மற்றபடி சூப்பர் அப்படின்ட்டாரு. அப்புறம் முத்துக்கு வந்தோடனே அப்படியே அரங்கம் அதிருதுங்க. முத்துக்கு செம்மைய கத்து, வேற லெவல். அதாவது சவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ஏதாவது சொல்லி சவுண்டு போட விட்டால் தான் உண்டு போல். ஆனால் முத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எவன் சொல்லியும் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் வருது. ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாருல முத்து. பட் இன்னமும் எனக்கு என்னன்னா முத்து அடித்து கேமில் ஒழுங்காக விளையாடல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. But it's okay, Bigg Boss அப்படிங்கிறது ஒரு கலெக்டிவான ஒரு எஃபர்ட் தானே, அதனால் வந்து எல்லாமே பேலன்ஸ்டு தான் வரும் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட ஒரு அட்வைஸ் கொடுத்தது முத்துக்கிட்ட கொஞ்சம் அளவாக பேசுப்பா அப்படின்னாரு. மற்றபடி அவரும் வந்து நிறைய விஷயங்கள் திருத்திக்கிறேன், தவறை வந்து திருத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அது ஒரு பாயிண்ட். அப்புறம் ஜாக்லின்ட்ட பழைய ஜாக்லினா நீங்கள் வாங்கம்மா, வேறு எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்றாரு. நானும் இருக்கிற வரைக்கும் நல்லா ஆடி போவேன்றாங்க. அந்த ஸ்பிரிட்டும் நல்லா இருந்தது. அப்புறம் அருண் நீங்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் அப்படின்றார், one of the strongest player. அது உண்மைதான். ஏன்னா நிறைய கண்டென்ட் கொடுக்குறான், வார வாரம் ப்ரொமோவில் வரான், அவ்வளோதான், அதுதான் ஸ்ட்ராங்கஸ்ட். எங்கள் பிக் பாஸில் வேறு என்ன, உங்கள் மேலே லைட் வரணும், அது நீங்கள் பண்ணுறீங்கல்ல, அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேட்டர்ன் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ அவர் ஒரு டவுட் வருது, சார் தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகணும் அப்படின்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தூக்கி போடுங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஃபயராக இருக்கேன் சார், ஃபயர் மோட் ஆன் பண்ணுறேன் சார் அப்படின்றாங்க. அப்படியா, சரி நீ வந்து பிரேக் பண்ணி ஆடணுமா, நீ ரொம்ப சேஃப்டியாக விளாட்ற, பிரேக் பண்ணி ஆடுன்ட்டார். ஓகே விஷால், எமோஷன்ஸ் நிறையா காட்டி ஆடு, நீ காட்டுற காமெடி போது எவ்வளோ நாள் பார்க்க முடியும், உனக்கு படம் வந்து காட்டிகிட்டே இருக்காங்கன்னா எங்களுக்கு டைம் இல்லை, சீக்கிரம் டக்கு டக்குன்னு ஆடு அப்படின்றார். சரி சார் பண்ணுறேன் கண்டிப்பாக. மஞ்சரிக்கு எதுவுமே இல்லை குறை சொல்கிறதுக்கு. ரயானுக்கும் வந்து பெருசாக இல்லை, பட் பேசுகிறப்ப கொஞ்சம் தனியாக உட்காந்து நல்லா பேச ஆரம்பிக்கிற அந்த மாதிரி கேம் விளாடுன்றார். ராணுவுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ஆடிட்டு கரெக்டாக ஆடுறேன்றாரு. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீங்கள் யோசித்து விளையாடுவீங்கல்ல ஓகே, பட் பழைய மாதிரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ராணுவ மட்டும் கொஞ்சம் டவுன் பண்ணுறாரு. ஏன் ராணுவ மேலே விஜய் சேதுபதிக்கு அவ்வளோ காண்டு அப்படிங்கிறது தெரியல. ரஞ்சித்து சுற்றி பேசாமல் ஸ்ட்ரைட்டாக அடித்து பேசுங்க. அன்சிதா தாண்டணும் ஓடணும், நல்லா இது பண்ணுங்க.
எமோஷ்னலாக பிரேக்கப் ஆகாதீங்க அப்படின்றாரு. சவுண்டுக்கு நல்லா பிஆர் செட் பண்ணி கொடுக்குறாரு விஜய் சேதுபதி. இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு சூப்பராக வருது, சவுண்ட் நல்லா இருக்குது, நீங்கள் பாசிட்டிவ் என்னன்னா உங்களுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு நீங்கள் ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறதெல்லாம் வந்து வெளியே நீங்கள் பண்ணுறீங்க, நெகட்டிவ் வந்து அந்த ரியாக்ஷன் கொடுக்குறவங்க ரசிக்கிறவங்க நீங்கள் கோவப்படுறதை பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க, அதனால் அந்த கோவத்தையும் கண்டினியூ பண்ணுங்க. அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையும் வந்து ஒரு ஸ்பூன் ஃபீட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் நாட் ஒர்த்தாக நான் பார்க்குறேன். அந்த மாதிரி பண்ணியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா எல்லா கண்டஸ்டன்ஸும் சேமாக ட்ரீட் பண்ணியிருக்கணும், அது ஏன் பண்ணல அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? இது ஒன்று அப்டேட்டு. அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் இருக்குது. என்ன அப்படின்னா, நைட்டு பேசினது சௌந்தர்யாவையும் விஷால் கான்வர்சேஷன், ரொம்ப முக்கியமான கான்வர்சேஷன். அதில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எனக்கு என்ன ஒரு ஐயப்பாடு இதில் அப்படின்னா, விஷால் வந்து என்னமோ சாச்சனா பார்த்த மாதிரியும் அர்ச்சனா பார்த்த மாதிரி தான் தர்ஷிகா பார்த்தேன் அப்படின்றான். பட் ஆனால் ஹக்கில் வந்து அப்படி தெரியல, நல்லா இழுத்து போட்டு முன்னாடி கட்டி பிடிக்கிறான். கேட்டால் அவளுடைய ஃபீலிங்ஸ் நான் பாதிக்கப்படக்கூடாது. அதை எப்படி சொல்லிட்டான்னா, அவளுக்கு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு, நான் அதை காயப்படுத்துவேன்னு நினச்சேன், பட் நான் வந்து இல்லை, அது உண்மைதான் அவனுக்கு இல்லைங்கிறது. பட் அது வந்து ரியாக்ஷனில் தெரியுதுல, அதையும் காட்டியிருக்காம விஷால் வந்து இருந்திருக்கலாம். அதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்கான். சவுண்டு நீ பாராட்டுறா, நல்லா பண்ணுறடா, சூப்பர்ரா, நல்ல வேலை நீ வந்து கமிட்மெண்ட் கொடுக்கல, நீ வெளியே போங்க, just give it a try, அதுக்கடுத்து ஒர்க் அவுட் ஆனால் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. அது நல்லா இருந்தது அந்த போர்ஷன். ஸோ அவங்க ரெண்டு பேர் பேசினாங்க. அப்புறம் பவியும் சவுண்டு இனிமேல் வரப்போகிற டாஸ்க் எப்படி ஆடணும், எப்படி நம்ம ஆடிட்டு இருக்கோம், அந்த மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. அது வந்து நார்மல் தான், ஒன்றும் பெருசாக பேசுகிற அளவுக்கு இல்லை, இனிமேல் நல்லா ஆடணுன்ற மாதிரி தான் எடுத்திருக்காங்க, டாஸ்க் நான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி. விஷால் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, தர்ஷிகா போயிட்டடா, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கேமை இறங்கி ஆடணும், கப்பு வேறு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டா, நானும் இறங்கி ஆட விட மாட்டேன் அப்படின்னு. ராணுவம் வந்து ஆமாண்டா மாமா அச்சான் ஆடலான்றான்னா, இல்லைடா எனக்கு ஒரு வெறி இருக்கு மாமா, இனிமேல் நீயே வரலனாலும் நான் இறங்கி அடிப்பேன்றான். ஸோ கேப்டனர் ஆயிட்டான் விஷால். வந்து இனிமேல் ஒரு கொடூர முகத்தை பார்க்கலாமா, கோர முகத்தை அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா நேற்று இரவு அந்த முடிவு எடுத்திருக்கான். அடுத்து தீபக், மஞ்சரி, ஜாக்லின், ரயான் இவங்க எல்லாம் சேர்ந்து நாமினேஷன்ஸ் எப்படி வரப்போகிறாங்க, அடுத்த வாரம் எப்படி இருக்க போகுது, என்ன டாஸ்க் வரப்போகுது, நாமினேஷன்ஸ் யாரெல்லாம் வருவாங்க இந்த வாரம், டாஸ்க் இந்த வாரத்தோட முடிஞ்சிரும் அப்படின்ற ஏகப்பட்ட டிஸ்கஷன்ஸ். ப்ளஸ் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ராயன் கிட்ட நான் சொன்னேன்ல ரஞ்சித் சாரோ ஒரு நாள் வந்து கண்டிப்பாக திட்டு வாங்குவாருன்னு, ஒரு நாள் அவருடைய முகத்திரை கிளியும், அருணுக்கும் அதே மாதிரி தான் அருணுக்கு இன்னைக்கு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அருண் ரஞ்சித் ரோஸ்ட்டை முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி நம்ம ஜாக்லின் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது ஒரு போர்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆச்சு. அப்புறம் அருண் ரஞ்சித் ராணவ், அருண் ராணவ் அந்த மாதிரி எனக்கு டைட்டில்லாம் எய்ம் கிடையாது அருண், நான் ஜஸ்ட்டு விளையாண்டா போதும், என்னுடைய எஃபர்ட்டை போட்டு நான் என்னுடைய ஒரு உழைப்பை கொடுக்கணும், கடைசி வரைக்கும் நான் வந்து கத்தியை கீழே போடாத ஒரு வாரியராக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர பில்டப்பு. ராணவ் வந்து எல்லாம் கேட்டு ஒரு வெறி ஏற்றிக்கிட்டான். சரி இந்த வாரம் எப்படியாவது விளையாட போகிறேன். அப்போ இந்த வாரம் வந்து ஆட்டம் எல்லாத்துக்கும் சூடு பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ராணவ் விளையாட போகிறேன்றான், புதுசாக விஷால் விளையாட போகிறேன்றான், முத்துவும் வந்து காலைல தண்ணி குடிக்காமல் கால் நைட்லாம் தண்ணி குடிச்சிட்டு காலைல ஏஞ்சி உச்சா வந்து 4 மணிக்கெலாம் ஏஞ்சி ரெடி ஆகி நிற்க போகிறேன் அப்படின்றான். ஸோ எல்லாரும் ஒரு உத்வேகத்துடன் இருக்காங்க. எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் நைட்டு இரவுகளில் நடந்த விஷயம். அப்புறம் அருண் ரஞ்சித் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டாங்க, சமாதானப்படுத்துகிறாங்க. அருண் வந்து மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ரோஸ்ட் வாங்கியிருக்கோம், நம்ம வேண்டாம், கடைசி வரைக்கும் போராடுவோம் சார் அப்படின்ற மாதிரி வந்து நல்லா உத்வேகப்படுத்தினார். அதோட முடிஞ்சிருச்சுங்க. So hope I covered everything.
லைவும் கவர் பண்ணிட்டேன், வீடியோவில் எபிசோடும் கவர் பண்ணிட்டேன். So thank you, thank you for the support, thank you guys, good bye.